குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. இப்போ பார்த்தீங்கன்னா ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தில் தமிழ் வருட பிறப்பில் பார்த்தீங்கன்னா பனிரெண்டாவது மாதம் கடைசி மாதமான பங்குனி மாதத்திற்கு என்ன விதமான பலாபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் இருக்குது அப்படிங்கிறத நம்ம விரிவாக தெளிவாக பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் பங்குனி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது மிக சிறப்புமிக்க பண்டிகையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பங்குனி மாதத்தில் ஏழு சுபமுகூர்த்தங்கள் வருது. பங்குனி மாதத்தில் தான் பார்த்தீங்கன்னா கிராமப்புற திருவிழாக்கள் தொடங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. இந்த பங்குனி மாதத்தில் சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் பனிரெண்டாவது ராசியான மீனம் ராசியில் அமர்ந்து அருள்பளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வகையில் பல்வேறு விதமான சிறப்பு பண்டிகைகள் இருந்தாலும் திருவிழாக்களும் திருமணங்களும் அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த பங்குனி மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. நேயர்கள் அனைவருக்கும் இந்த பங்குனி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்னென்ன விசேஷங்கள் இருக்குது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் செய்யலாம் அப்படிங்கிறதை பற்றியும், என்னென்ன முயற்சிகள் கை கொடுக்கும் அப்படிங்கிற பற்றியும் முழுமையாக தெளிவாக நம்ம பார்க்க இருக்கிறோம். நம்ம வீடியோவை தொடர்ச்சியாக நீங்கள் முழுமையாக பாருங்கள். இப்போ உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். மிதுன ராசி, காலச்சக்கரத்தின் மூன்றாவது ராசியான மிதுன ராசி, புதன் பகவான் ஆதிக்கம், பெருமாளோட அம்சம் கொண்டவர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இந்த பங்குனி மாதம் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்குறோம். பங்குனி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான விசேஷ தினங்கள் கொண்ட மாதமாக இருக்குது. மிதுன ராசியை பொறுத்த வகையிலே நம்ம நிறைய ஜாதகங்களை நிறைய பார்த்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் மிதுன ராசியை பொறுத்தவரையில் வேலை, தொழில், வருமானம் அப்படிங்கிறது செட்டே ஆகாமல் ரொம்ப நாளாக போய்கிட்டு இருந்துச்சு. வேலை இல்லை, சில பேருக்கு வேலை சார்ந்த முயற்சிகளில் வேலை இல்லை, வருமானம் இல்லை, சில பேருக்கு ரிலேஷன்ஷிப்பு, குடும்ப உறவுகளில் சட்ட சிக்கல், பிரச்சனை, மன உளைச்சல், ஆமாம், இடம் சார்ந்த பிரச்சனைகள், ஆமாம், சகோதர சகோதர வழிகளில் பிரச்சனைகள், அதுலேயும் அதிகமாக வந்து கணவன் மனைவி பிரச்சனையும் வருமானம் வருமானத்தின் வருமானம் வர்றதுலையும் பிரச்சனை. இது ரெண்டு தான் ரொம்ப சிக்கலாக உள்ளது மிதுன ராசியை பொறுத்த வகையில். ஆமாம், இதெல்லாம் வந்து இந்த மாதத்தில் ஒரு தீர்வாகுமா, சரியாகுமா, வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்க்குறோம். அந்த வகையில் பார்க்கையில் மிதுன ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா எதையுமே ஒரு அறிவுபூர்வமாக அணுகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. சிந்தனை ஆற்றல் நிறையா இருக்குது, சிந்திச்சு செயல்படணுங்கிற அமைப்பெல்லாம் இருக்குது. ஆனால் என்ன ஒரு அமைப்புனா இந்த காலத்தை கணிக்க தெரியுது, என்ன நல்லா இருக்குது, இந்த காலகட்டத்தில் எந்த தொழில் செய்யலாம், எது நல்லா இருக்குது அப்படிங்கிறது கேரக்டர் வைஸ் அனாலிசிஸு. அது மட்டும் இல்லாமல் எல்லா விதமான அறிவும் பொருந்திய குணம் இருக்குது, அதை வெளிப்படுத்தக்கூடிய குணமும் இருக்குது. ஆனால் அதை வருமானத்திற்குள்ள கொண்டு வர்ற அமைப்பு அப்படிங்கிறது மட்டும்தான் நமக்கு சிக்கலாக இருக்குது.
அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நம்மளை பொறுத்த வகையில் ஆசைகள் நிறையா இருக்குது. ஆனால் ஆசைகளை அடையக்கூடிய வழிகளில் நம்ம இறங்கி ஒர்க் பண்ணுறது அப்படிங்கிறது தான் பத்தாமல் இருக்குது. திட்டமெல்லாம் கரெக்டாக இருக்குது, அருமையாக திட்டம் போடுறோம். ஆனால் திட்டத்தின் வழி செயல்படுறதில்ல அப்படிங்கிறது தான் விஷயமா இருக்குது. அதுக்கு என்ன காரணம்னா, நம்ம அறிவுக்கு ஒத்து அறிவுக்கு பொருந்தாத இடத்துல நம்ம போய் பொருந்திக்கிறது அப்படிங்கிறதுனால வரக்கூடிய சிக்கலாக இருக்குது. சரி, ஓகே, இவ்வளவு இருந்தாலும் இந்த மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். இந்த மாதத்தை பொறுத்த வகையில் உங்களை பொறுத்தவரையில் ராசிநாதன் பத்தாம் இடத்துல, ஆமாம் பத்தாம் இடத்துல நிறைய கிரகங்கள் ஆக்குப்பை பண்ணியிருக்கு இந்த மாதம். ராகு, சுக்கிரன், அப்புறம் சூரியன். சுக்கிரன் வேற உச்ச பலம், ஐந்து குடையவர். உங்கள் ராசிக்கு ஐந்து குடையவர் உச்ச பலத்தில் இருக்கிறார். புதன், சூரியன், சுக்கிரன் முக்கூட்டு கிரகங்கள் அனைத்தும் அங்கே இருக்குது. ஆமாம், அது மட்டும் இல்லாமல் புத ஆதித்யம் யோகம் ஏற்பட்டிருக்கு, சரஸ்வதி யோகம் ஏற்பட்டிருக்கு. அதே போல் ராகு ப ராகு பத்தாம் இடத்துல ஒரு பாவியாவது இருக்கணும். பத்தாம் இடத்துல ஒரு பாம்பு கிரகம், பாவி இருக்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு பாம்பு கிரகம் இருந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு ஜோதிடத்தில் சொல்றது உண்டு. அந்த வகையில் இந்த பங்குனி மாதத்தில் பத்தாம் இடத்துல பாம்பு கிரகத்தோடு சேர்ந்து உங்க ராசிநாதனும் சேர்ந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம பாக்யாதிபதி அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய சுக்கிரனும் சேர்ந்திருக்கிறாரு. முயற்சி அதிபதினு சொல்லக்கூடிய தைரியம், வீரியம், வெற்றி வாகை சூடக்கூடிய சூரியனும் சேர்ந்திருக்கார். ஒளி கிரகமும் சேர்ந்திருக்குது. ரொம்ப அற்புதமான அமைப்பு ஏற்பட்டிருக்குங்க அந்த பங்குனி மாதத்துல. இந்த மாதத்துல உங்களோட முயற்சிகள் அனைத்துமே ஜெயிக்க போறீங்க. தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல், எதுலையும் இறங்கி பார்த்தரலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம் வந்துடும். என்ன தொழில் தானே செஞ்சு பார்த்துருவோம் அப்படிங்கிற ப முயற்சி வந்துடும். பதவி தானே போட்டு பார்த்துருவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் என்னென்னா உங்கள் முயற்சிகளில் வெற்றி அடையக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லைங்க, அரசு சம்பந்தப்பட்ட ஆதாயம் கிடைக்கக்கூடிய மாதம். கவர்மெண்ட் செக்டார் துறைகளில் வேலை பார்க்குறீங்கன்னா அந்த காலகட்டத்தில் பதவி உயர்வு அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. உங்களுக்கு ஒரு புகழ், மரியாதை, கௌரவம், அந்தஸ்து தரக்கூடிய வகையில் இன்னும் நல்ல சிறப்புகள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. உங்கள் வேலைக்கான அங்கீகாரம், உங்களுக்கான அங்கீகாரம்லாம் உண்டு. அடுத்து ராசிநாதனும் நான்கு குடையவரும் பத்தாம் இடத்துல இருந்தால் என்ன நடக்கும்? ஆமாம், இடமாற்றம், ஊர் மாற்றம் பற்றி சிந்திக்கிறீங்க. ஒரு டிரான்ஸ்ஃபர் வேலை பார்க்குறேன், ஒரு டிரான்ஸ்ஃபர் வேணும் அப்படின்னு சிந்திக்கிறீங்கன்னா தாராளமாக ஒரு பதவி உயர்வோட ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். ஆமாம், வேலையை மாற்றிக்கலான்னு இருக்கிறேன், ரொம்ப நாளாக ஒரே வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம், வேலையை கொஞ்சம் மாற்றிக்கலாம் அப்படின்னு நினச்சிருங்க அப்படின்னா தாராளமாக வே வேலையை நீங்கள் மாற்றிக்கலாம், வேலை கிடைக்கும். அதே போல் நல்ல அமைப்பு உருவாகிருக்கு. இதுலேயும் குறிப்பாக தொழில் வியாபாரத்தில் இருக்கவங்களுக்கு நல்ல வெற்றி வாகை சூடக்கூடிய காலகட்டம், நல்ல வருமானம் வரக்கூடிய காலகட்டம். பங்குனி மாதத்தில் நல்ல வருமானத்தை எதிர்பார்க்கலாம். வேலை தொழில் செய்கிறவங்க, கமிஷன் தொழில் செய்கிறவங்க ரொம்ப டாப்பாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஒரு பொருளை வாங்கி விற்கி வைக்கக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே ரொம்ப நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சொந்த தொழில் செய்கிற எல்லாருக்குமே இந்த தொழிலில் இப்போ தான் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குலதெய்வ அருள் கிடைக்கிது. பாக்கியாதிபதி அதிர்ஷ்டாதிபதியும் சேர்ந்து இருக்கிறாரு. பாம்பு கிரகத்தோடு சேர்ந்து இருந்தால் அதோட தன்மை அதிகரிக்கும். அப்போ பொருள் வரவு பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். ஆமாம், நீண்ட நாள் கஷ்டங்களுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும். ஆமாம், நமக்கு என்ன நம்ம வாழ்க்கை, நம்மளோட வாழ்க்கைப்படி நமக்கு என்ன கிடைக்கணுமோ, நம்ம பிறப்பு ஜாதகத்தைப்படி என்ன யோகமோ, என்ன கிடைக்கணுமோ, என்ன மாதிரி நமக்கு அதிர்ஷ்டம் இருக்குதோ அவை அனைத்தும் இந்த காலகட்டத்தில் நிறைவேறும், கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. நல்ல கிரக ஒற்றுமை, கிரக சேர்க்கை அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது. குழந்தைங்களுக்கு படிப்பு, கல்வி இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. வெளிநாடு வெளியூர் சென்று படிக்கக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் இருக்குது. வெளிநாடு வெளியூர் போய் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இடமாற்றத்துடன் கூடிய சில மாற்றத்துடன் கூடிய முன்னேற்றமும் இருக்குது. பல்வேறு விதமான வாய்ப்புகள் உங்களுக்கு நல்லா இருக்குது அப்படிங்கிறது மாதிரி தான் இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா தொழில்காரகன்னு சொல்லக்கூடிய சனி பகவான் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல பாக்கியாதி ஆட்சி பெற்று இருக்கிறாரு. அப்போ தொழிலால் உங்களுக்கு பெரிய சிரமம் இல்லை, தொழிலுக்கு தடை எதுவும் இல்லை. ஆமாம், எந்த தடையும் இல்லை. பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ் சனி பகவான் பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று இருக்கிறதுனால ஒன்றும் பெரிய பிரச்சனை ஒன்றும் இல்லை. அவரோட பார்வையும் பார்த்தீங்கன்னா பதினோராம் இடத்துல தான் வருவது, லாபஸ்தானத்தில் தான் வருது. பதினொன்று கூடையவன் அஞ்சில் இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு ராசியே அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆறு பதினொன்று கூடையவன் ராசியில் அமர்ந்திருந்தால் என்ன ஆகும்? வேலை தொழில் மூலமாக நல்ல வருமானம் வரும், லாபம் வரும், முன்னேற்றம் கிடைக்கும். ஆமாம், நினைச்சது என் எண்ணங்கள் நிறைவேறும், ஆசைகள் நிறைவேறும். நல்ல அமைப்பு உருவாயிருக்கு. கிட்டத்தட்ட உங்களை பொறுத்த வகையில் இந்த பங்குனி மாதம் அப்படிங்கிறது தொழில், வேலை, வருமானத்தில், வியாபாரத்தில் முன்னேற்றம் தரக்கூடிய மாதமாக அமைஞ்சிருக்கு. நல்ல வருமானம் வரக்கூடிய மாதமாக அமைஞ்சிருக்கு. குழந்தைகளாக இருந்தால் நல்ல படிப்பு வரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. புது முதலீடுகள் செய்யக்கூடிய வகையில் இருக்குது. ஆமாம், புது முயற்சிகள் அனைத்தும் கை கொடுக்கும் வகையில் இருக்கும். மனசில் தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்க போகுது. வேலை தொழில் சார்ந்த எண்ணங்கள் மேலோங்கக்கூடிய ஒரு காலகட்டம். கிட்டத்தட்ட உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாத சூழ்நிலையில் இருக்குது. இதில் என்னன்னா குரு பகவான் மட்டும்தான் ஏழு ஏழு பத்து கூடையவன் தான் வந்து பன்னிரெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால என்ன நடக்கும்னா, இந்த பார்ட்னர்ஷிப் தொழில்களுக்காக முதலீடு செய்கிறது, இல்லைன்னா மனைவி கணவரையே பார்ட்னராக வச்சு ஒர்க் பண்ணுறது, புதுசாக ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணிக்கிறது. அதே போல் பத்தாம் இடத்துக்கு தொழில் முதலீடு செய்கிறது, தொழில் புது தொழிலை தொடங்குறது, தெரிஞ்ச தொழிலோ தெரியாத தொழிலோ தொடங்குறது, முதலீடு செய்கிறது, அதன் மூலமாக பெரும் வருமானத்தை ஈட்டணும்னு நினைக்கிறது, திட்டம் செய்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ பணத்தை பொறுத்த வகையில் கவலை இல்லை, பணம் உங்களை தேடி வருது, கேட்ட இடத்துல கடன் கிடைக்கிது. ஆமாம், அதெல்லாம் இருக்குது. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, எந்த இடத்துலையும் கௌரவம் அந்தஸ்து அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்க வேண்டாம். ரொம்ப மதிப்பு மரியாதை எதிர்பார்த்து செயல்பட வேண்டாம். அதெல்லாம் காலத்தால் கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ அதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மியாகவே இருக்குது. ஓகேங்களா? கிட்டத்தட்ட இந்த பங்குனி மாதம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான மாதமாகத்தான் அமைஞ்சிருக்கு. அடுத்து மிருகசீடம், திருவாதிரை, புனர்பூசம். மிருகசீடம் கோபம் இருக்க இடத்துல தான் குணம் இருக்கும் அப்படிங்கிறது மாதிரி வேகமாக செயல்படக்கூடிய அமைப்பு இருக்குது. தன்னை நம்பி வந்தவங்களை ஏமாற்ற மாட்டானுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு நேர்த்தியாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு, எதையும் உண்மை நேர்மையாக பேசக்கூடிய ஒரு தன்மை உண்டு, காரிய வெற்றி செய்யக்கூடியவங்க. அடுத்து திருவாதிரை நட்சத்திரம், தொழில் வேலை வாய்ப்புகள் ரொம்ப அருமையாக கொடுக்கக்கூடிய காலகட்டம். பல்வேறு விதமான தொழில் வாய்ப்பு வேலை வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக அமையும். பதவி உயர்வு கிடைக்கும். ஆமாம், பட்டம் பதவிகள் தேடி வரும். ஆமாம், நல்ல ஒரு அமைப்பான ஒரு விஷயந்தான், நல்ல காலம்தான் உங்களுக்கு. அடுத்து புனர்பூசம். புனர்பூசம் எப்படி இருக்குது? புனர்பூசத்தை பொறுத்தவரை மதிப்பு மரியாதை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. கொஞ்சம் ஸ்லோவாக ஒர்க் பண்ணாலும் காலத்தால் கரை சேரக்கூடியவர்களாக இருக்கிறீங்க. ஆமாம், உங்களை பொறுத்த வகையில் ஆமாம் கல்வி மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்கள், ஆமாம் எதற்காக முதலீடு செய்கிறதா இருந்தாலும் சரி, வெளிநாடு போகிறதா இருந்தாலும் சரி, ரொம்ப அருமையாக இருக்குது. அதுவும் படிப்புக்காக வெளிநாடு போகிறது அப்படிங்கிறது ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆமாம், கிட்டத்தட்ட வருமானம் சம்மந்தப்பட்டு, தொழில் சம்மந்தப்பட்டு, வேலை சம்மந்தப்பட்டு வெளிநாடு யோகம் அப்படிங்கிறது அமையுது. கிட்டத்தட்ட உங்களை பொறுத்த வகையில் இந்த பங்குனி மாதம் அப்படிங்கிறது இப்பேற்பட்ட பலன்களோடு அமைஞ்சிருக்கு. நீங்கள் வழிபாடு அப்படிங்கிறது புதன்கிழமைகளில் பெருமாள் வழிபாடு அப்படிங்கிறத தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு வாங்க. காயத்ரி மந்திரம் ஜெபம் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வாழ்த்து.